அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய வீடியோவில் கண் சம்பந்தமான அனைத்து நோய்களும் குணமாகுவதற்கு ஒரு அற்புத சலவாத்தை பார்க்க போகிறோம். சலவாத்துல் பிலா அதத். அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் பி அததி குல்லி துர்ரத்தின் மீஅத்த அல்ஃபி அல்ஃபி மர்ரத்தின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் பி அததி குல்லி துர்ரத்தின் மிஅத்த அல்ஃபி அல்ஃபி மர்ரத்தின் வபாரிக் வசல்லிம் என்ற இந்த சலவாத்தை சூரியன் உதிக்கும் நேரத்தில் எழுபது முறை ஓதிவிட்டு பின்னர் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்ற இந்த மூன்றாம் கலிமாவை பத்து தடவையும், பின்பு அல்லாஹு நூறு சமாவாதி வல் அர்ல் மஸலு நூரிஹி கமிஷ்காத்தின் ஃபீஹா மிஸ்பாஹ் அல் மிஸ்பாஹு ஃபீ ஜுஜாஜஹ் அஸ்ஸுஜாஜது கஅன்னஹா கௌகபுன் துர்ரிய்யுய் யூகது மின் ஷஜரத்தின் முபாரகத்தின் ஜைத்தூனத்தில் லா ஷர்கிய்யத்தி வலா கர்பிய்யத்தி யகாது ஜைத்துஹா யுலீஉ வலௌ லம் தம்சஸ்ஹு நார் நூருன் அலா நூர் யஹ்தில்லாஹு லின்னூரிஹி மை யஷாஉ வ யல்ரிபுல்லாஹுல் அம்சால லின்னாஸ் வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம் என்ற இந்த ஆயத்தை பத்து தடவை ஓதிவிட்டு மீண்டும் மேலே சொன்ன சலவாத்துல் பிலாஅதத்தை எழுபது தடவை ஓதி வர வேண்டும். இவ்வாறு தினமும் செய்து வந்தால் கண் சம்பந்தமான அனைத்து நோய்களும் குறைபாடுகளும் இன்ஷா அல்லாஹ் நீங்கிவிடும். மேலும் தீராத கடினமான வியாதியினால் அவஸ்தைப்பட்டு கொண்டிருப்போரின் முன்னிலையில் இருந்த வண்ணம் இந்த சலவாத்தை நாற்பத்தி ஐந்து தடவை ஓதி ஊத வேண்டும். தினம்தோறும் இவ்வாறு செய்து வந்தால் இன்ஷா அல்லாஹ் அந்த நோயாளி விரைவில் குணம் பெற்று விடுவார்.